எந்த விலங்கு மூன்று ஆண்டுகள் வரை தூங்க முடியும்? ஏ ஆமை, பி கரடி, சி தவளை, டி நத்தை. சரியான விடை டி நத்தை. அடுத்த வினா. எந்த விலங்கின் இதயம் தலைக்குள் இருக்கும்? ஏ தவளை, பி பாம்பு, சி மீன், டி நத்தை. சரியான விடை ஏ தவளை. அடுத்த வினா. எந்த விலங்கின் கண்கள் ஒரே நேரத்தில் இரண்டு திசையில் பார்க்கும்? ஏ ஆமை, பி காகம், சி பச்சோந்தி, டி மீன். சரியான விடை சி பச்சோந்தி. அடுத்த வினா. மூளையே எடுத்தாலும் உயிர் வாழும் விலங்கு எது? ஏ முதலை, பி ஆமை, சி முள்ளம்பன்றி, டி நீர்யானை. சரியான விடை பி ஆமை. அடுத்த வினா. எந்த பழத்தை சர்க்கரை நோயாளிகள் தவிர்க்க வேண்டும்? ஏ பப்பாளி, பி கொய்யாப்பழம், சி டிராகன் ஃப்ரூட், டி மாம்பழம். சரியான விடை டி மாம்பழம். அடுத்த வினா. எந்த பூக்கள் பூனைகளுக்கு ஆபத்தானவை? A lavender, B lily, C மல்லிகை, டி மறிக்கொழுந்து. சரியான விடை பி லில்லி. அடுத்த வினா. உலகிலேயே அதிக வேகத்தில் ஓடும் விலங்கு எது? ஏ நரி, பி சிறுத்தை, சி சிங்கம், டி குதிரை. சரியான விடை பி சிறுத்தை. அடுத்த வினா. கருங்காய்ச்சல் நோய் எதனால் பரவுகிறது? A protozoa, B bacteria, C பூஞ்சை, டி வைரஸ். சரியான விடை ஏ புரோட்டோசோவா. அடுத்த வினா. பாம்புக்கறி அதிகமாக உண்ணும் நாடு எது? A America, B Japan, C China, D Russia. சரியான விடை சி சீனா. அடுத்த வினா. தமிழ்தாய் சிலை எங்கு நிறுவப்பட்டுள்ளது? A Thanjavur, B Madurai, C Trichy, D Thoothukudi.
சரியான விடை பி மதுரை. அடுத்த வினா. சந்திரனில் முதலில் வளர்க்கப்பட்ட தாவரம் எது? ஏ உருளைக்கிழங்கு, பி கோதுமை, சி மாமரம், டி தக்காளி. சரியான விடை பி கோதுமை. அடுத்த வினா. அதிகமாக தேநீர் குடிப்பதால் எந்த நோய் ஏற்படுகிறது? ஏ புற்றுநோய், பி சர்க்கரை நோய், சி இதய நோய், டி அமிலத்தன்மை. சரியான விடை டி அமிலத்தன்மை. அடுத்த வினா. இரண்டு இரைப்பை கொண்ட உயிரினம் எது? ஏ தேனீ, பி கொசு, சி எறும்பு, டி பட்டாம்பூச்சி. சரியான விடை ஏ தேனீ. அடுத்த வினா. இரண்டாயிரம் ரூபாய் நோட்டில் இடம்பெற்றுள்ள சின்னம் எது? ஏ ஆஸ்டிரோஸ்டாட், பி சந்திராயன் இரண்டு, சி மங்கள்யான், டி சந்திராயன் ஒன்று. சரியான விடை சி மங்கள்யான். அடுத்த வினா. புற்றுநோயை தடுப்பதில் எந்த வைட்டமின் அதிகமாக உதவுகிறது? A vitamin B, B vitamin C, C vitamin E, D vitamin D. சரியான விடை சி வைட்டமின் இ. அடுத்த வினா. அதிக நகர்ப்புற மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எது? A Gujarat, B Tamil Nadu, C Orissa, D Punjab. சரியான விடை பி தமிழ்நாடு. அடுத்த வினா. உலகிலேயே மிகப்பெரிய கடிகாரம் எங்கு உள்ளது? A Beijing, B Moscow, C Washington, D London. சரியான விடை டி லண்டன். அடுத்த வினா. மணலே இல்லாத பாலைவனம் உள்ள நாடு எது? A Pakistan, B Peru, C Dubai, D Saudi Arabia. சரியான விடை பி பெரு. அடுத்த வினா. கீழ்கண்டவற்றுள் தேனீக்கள் எதில் அதிக உணர்திறன் கொண்டவை? ஏ புற ஊதாக்கதிர், பி பச்சை நிறம், சி சிவப்பு நிறம், டி எதுவும் இல்லை. சரியான விடை ஏ புற ஊதா கதிர். அடுத்த வினா. ஐந்து முதல்வர்களுடன் நடித்த நடிகர் யார்? A Manorama, B Bhanumathi, C Savitri, D Jayalalithaa.
சரியான விடை ஏ மனோரமா. அடுத்த வினா. ஒன்பது நிறங்கள் கொண்ட ஒரே பறவை எது? ஏ பிட்டா பறவை, பி மயில், சி சிட்டுக்குருவி, டி மைனா. சரியான விடை ஏ பிட்டா பறவை. அடுத்த வினா. உலகின் மிக உயரமான வானியல் ஆய்வுக்கூடம் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? A Italy, B India, C Japan, D Chile. சரியான விடை டி சிலி. அடுத்த வினா. தண்ணீருக்கடியில் நீந்த முடியும் பறவை எது? ஏ கிளி, பி மீன் கொத்தி, சி குயில், டி பெங்குயின். சரியான விடை டி பெங்குயின். அடுத்த வினா. தமிழ்நாட்டின் முதல் பெண் கிராண்ட் மாஸ்டர் யார்? A Vasanthakumari, B Bhavani Devi, C P V Sindhu, D S Vijayalakshmi. சரியான விடை டி எஸ் விஜயலட்சுமி. அடுத்த வினா. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு புலிகள் வளங்காப்பு மாநாடு யாரால் நடத்தப்பட்டது? A China, B Bhutan, C India, D Nepalam. சரியான விடை பி பூடான்.